Ayyanarthunai சீரியலில் நம்ம நிலா வண்டி கற்றுக்கிட போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லாரியிலே போய் மோதி ரொம்பவே அவங்களுக்கு அடிபட்டு ஐசியூவில் இருக்கிறாங்க. இந்த விஷயம் வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்ச உடனே நம்ம சோழன் மேலே தான் சேரனும் சரி நடேசனும் சரி கோவப்படுறாங்க. நம்ம பாண்டியன் கூட சோழனோட நிலமைய புரிஞ்சுக்கிட்டுதாங்க. இவங்க ரெண்டு பேருமே நிலா மேலே உள்ள பாசத்தால் மட்டும்தான் சோழன் மேலே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் சோழனுக்கு பொறுமையாக சொல்லி புரிய வைக்கிறாங்க. சரி, நம்ம இதை இப்படியே விட முடியாது, நிலாவோட அப்பாவுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன், என்னால் முடியாது, நான் அவங்களுக்கு கால் பண்ணவே மாட்டேன், அவங்க எவ்வளோ தூரம் போனாங்கன்னு உனக்கு தெரியும்ல, அப்புறம் இதான் சாக்குன்னு சொல்லிட்டு நிலாவை என்கிட்ட இருந்து பிரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாங்க. சோழா, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேட்குறியா? அதாவது இப்போ நீ இதை சொல்லாமல் விட்டேன்னா பெரிய பிரச்சனையாக வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நீ இப்போ இதுதான் நடந்ததுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்னா அவங்க வந்து நிலாவை பார்த்துட்டு போயிடுவாங்க. நிலா ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது, அவளுக்கு தெரியும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு. அதனால் நிலாவை அவங்க வற்புறுத்திலாம் கூட்டிகிட்டு போக முடியாது. நீ அவர்கிட்ட சொல்கிறது கடமை தான், நீ மொதல் அவருக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த அப்படியே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரனன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சோழனுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம பாண்டியனும் நடேசனும் சொல்கிறாங்க, இதை பாரு, என்ன தான் இருந்தாலும் அவர் தான் அவங்களுக்கு பெத்த அப்பா, அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாமல் நீ பண்ணுறது எதுவுமே நல்லது கிடையாது. நீ அவங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்லு, என்னதான் இருந்தாலும் ரத்த சொந்தம் தானே, கண்டிப்பாக வருவாங்க. அப்படி வரலனாலும் பிரச்சனை இல்லை, சொல்கிற உன்னோட கடமையை நீ கண்டிப்பாக செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் முதற்கொண்டு எல்லாருமே சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சோழன் தனியாக போயிட்டு அவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. இதை பார்த்ததுமே நம்ம நிலாவோட அப்பா ரொம்பவே கோவப்படுறாங்க. இவன் ஏன் எனக்கு இப்போ ஃபோன் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாங்க. இதை பார்த்ததுமே சோழன், நான் எதிர்பார்த்தது தான், கண்டிப்பாக இவர் எடுக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு திரும்பவுமே கூப்பிடுறாங்க. மனோகர் கோபமாக ஃபோன் எடுத்து, இப்போ என்னடா உனக்கு வேணும், எதுக்கு கால் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அதுக்கு நம்ம சோழன், இப்போ உங்ககிட்ட சண்டை போடுற மூடில் நான் இல்லை, இந்த மாதிரி நிலாவுக்கு நான் ஒரு பைக் வாங்கி கொடுத்தேன், நீ எதுக்கு பைக் வாங்கி கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் கேட்குறாங்க. சொல்கிறத ஃபஸ்ட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவளுக்கு பைக் வாங்கி கொடுத்தேன், அவளுக்கு தான் பைக் ஓட்டவே தெரியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியுமே மனோகர் பேசுகிறாங்க. இப்போ நான் சொல்கிறத கேட்க போகிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம சோழன் அடுத்து உள்ளதையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பைக் வாங்கி கொடுத்தேன், நிலா ஓட்ட ட்ரை பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவங்க எதிர்பார்க்காம ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு அவங்களுக்கு. இங்கே சென்னையில் தான் ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சோழன் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மனோகர், நீ தாண்டா என் பிள்ளைய ஏதாவது பண்ணியிருப்ப, நீ வேணும்னே தான் அந்த பைக் வாங்கி கொடுத்துருப்பேன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுகிட்டே இருக்காங்க. இதை கேட்டதுமே சோழன், நீங்கள் தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க.
அதுக்கப்புறம் இங்கே மனோகர் ரொம்பவே அழுகுறாங்க, என் பிள்ளைக்கு என்னாச்சோன்னு சொல்லிட்டு. நிலாவோட அம்மாவும் அண்ணனும் மனோகரை பார்த்து பதறி கேட்குறாங்க, ஃபோனில் யாருங்க, இப்போ எதுக்கு அழுகுறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோகர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிலா போன வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சான், நிலா ஹாஸ்பிட்டலில் இருக்காளான்னு சொல்லி அழுகுறாங்க. இதை கேட்டதுமே தாஸ் சொல்கிறாங்க, சோழன் ஏற்கனவே அவன் வாயை திறந்தாலே பொய்யாக தான் வரும், அதே மாதிரி இப்போ நம்மளை எங்கேயாவது அங்கே கூப்பிடுறதுக்காக பொய் சொன்னாலும் சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனோகர் சொல்கிறாங்க, அவன் வார்த்தையில் பொய் தெரியலடா, நிஜமாவே தான் நம்ம நிலாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு, உடனே சென்னை கிளம்புவோன்னு சொல்லி கிளம்புறாங்க. ஆனால் நிலாவுக்கு நிஜமாவே அடிபட்டிருக்குன்னு தெரிஞ்சதுமே நிலாவோட அண்ணனுக்கும் சரி நிலாவோட அம்மாவுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே ரொம்பவே கஷ்டமாகுது. நிலா நம்மளை விட்டு போகிறதுனால அவள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் நிறைய தடவை திட்டியிருக்கேன், ஆனால் அவளுக்கு இந்த மாதிரி ஆகியிருக்கவே கூடாது. அவளுக்கு அடிபட்டிருக்குன்னு கேட்டதுமே எனக்கு ஈரக்கொலையே நடுங்குது அப்படின்னு சொல்லிட்டு பதறிட்டே அழுதுகிட்டே வண்டியில் போய்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த குடும்பம் தான் நிலாவை ஏதோ பண்ணியிருக்குன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நிலா அம்மா சொல்கிறாங்க. சரி எதுவாக இருந்தாலும் அங்கே போய் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வராங்க. அப்படி ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்ததுமே நேராக நிலாவோட அண்ணன் போய் சோழன் சட்டையை பிடிச்சி என் தங்கச்சி என்னடா பண்ணேன்னு சொல்லிட்டு சோழனை அடிக்கிறாங்க. இதை பார்த்ததுமே சேரன் நடேசன் எல்லாருமே தடுக்க வராங்க. அதுக்கப்புறம் தாஸ் கோவமாக, என் தங்கச்சிக்கு என்னாச்சு, எல்லாரும் சேர்ந்து என் தங்கச்சியை கொன்னுட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவேசமாக கத்துறாங்க. அதுக்கப்புறம் என் தங்கச்சி நான் இப்போ பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு தாஸ் உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் மனோகருமே வந்து நம்ம சோழன்கிட்ட, என்னமோ அவளை நீ நல்லா பார்த்துக்கிட்ற மாதிரி என்கிட்ட அவ்வளோ இதாக சொன்ன, இதான் நீ பார்த்துக்கிற லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திட்டுறாங்க. சோழனை அடிக்கவும் செய்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சோழனுக்கு கோபம் வந்து மனோகர் சட்டையை பிடிச்சி, நானே நிலாவுக்கு இப்படி ஆனதில் ரொம்பவே வருத்தத்தில் இருக்கிறேன், அதனால் என்கிட்ட இப்போ எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோகரை முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோகருமே நிலான்னு சொல்லிட்டு அங்கே ஐசி வார்டுக்கு வெளியில் நின்று நம்ம நிலாவை பார்க்குறாங்க. எப்படியாவது என் பொண்ணு பொழைச்சி வந்துடணும்னு சொல்லிட்டு தான் அவங்களுமே வேண்டுறாங்க. இப்படி எல்லாருமே நம்ம நிலாவுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.